Face Mask ரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் சொந்த மாவட்டத்தில் பெரிய கூடத்தில் பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டம் நடத்தினார். ஸோ அந்த பொதுக்கூட்டத்தை நடத்தும் போது நான் வந்து ஓபிஎஸோட சீனியரு, அது மட்டும் கிடையாது, ஓபிஎஸ்ஸை நான் கட்சி விட்டு நீக்கவே இல்லை, அவரை வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே விட்டு போகாதீங்க அப்படின்னு கெஞ்சின்னு அவர் தான் கேட்காம போயிட்டான்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இன்னொரு விஷயம், ரெண்டாயிரத்தி பதினேழில் அம்மா மறைவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு முதலமைச்சர் வந்து பதவி க கிடைக்காதனால தர்ம யுத்தம் நடத்தினார். இதே ரெண்டாயிரத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எம்எல்ஏ சீட்டே கிடைக்கல, கூட்டணி கட்சி கொடுக்கும்போது நான் மனப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்காண்டி உழைச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. விரைவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட சொந்த மாவட்டத்தில் எப்படி வந்து பொதுக்கூட்டம் ஓபிஎஸ் அட்டாக் பண்ணி பேசுகிறாரோ, கோவையில் அதே மாதிரி நடந்துரும் போல் வேலுமணிக்கு எதிராக. வேலுமணியில் திருமண பார்த்தீங்கன்னா எல்லா முன்னாள் அமைச்சர்களும் இருந்தாங்க, ஆனால் பாஜகவுன்னு அதிகமாக இருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்க்க முடியல. எடப்பாடி பழனிசாமி எதுக்கு வரலன்ற மாதிரி கேட்கும்போது, இல்லைங்க எந்த ஒரு சலசலப்பும் இல்லை, முக்கியமான நிர்வாகிகள் மட்டும் தான் பத்திரிக்கை வச்சுருக்காரு எங்கள் வேலுமணி. அப்போ எடப்பாடி பழனிசாமி முக்கியமான நபர் இல்லையா, பொதுச்செயலாளர் பார்த்தீங்கன்னா மரியாதை இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குது. பதில் சொல்ல முடியாமல் திணறி போயிருக்காங்க. இது தவிர்த்து திருப்பியும் பத்தாம் தேதி பார்த்திங்கன்னா ரிசப்ஷன் நடக்க போகுதுன்றாங்க. இதில் வரலனா இது உறுதியாயிருது மோதன்றதை. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோட இல்லை விழாவில் பார்த்திங்கன்னா மிதுனும் வந்துட்டு போனதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி பிப்ரவரி மாதமே பார்த்திங்கன்னா ஒரு சுற்றுப்பயணம் போகிறதா இருந்துச்சு. அதை மா அது கொஞ்சம் தள்ளி வச்சுருந்தாங்க. மொத்தமாகவே இப்போ பார்த்திங்கன்னா அந்த சுற்றுப்பயணம் நடக்க போதா இல்லையான்ற கேள்வியே இருக்குது. இப்போ விஜயே பார்த்தீங்கன்னா அடுத்த சுற்றுப்பயணமே கிளம்பிட போகிறாரு. ஒரு தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் கட்டுப்பாட்டில் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்துட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் சசிகலா கிட்ட இருந்த அதிகமான சொத்துக்கள் பார்த்தீங்கன்னா டெல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டதாக சொல்லிட்டாங்க. டெல்லி டைம் கொடுத்துட்டாங்க சசிகலா. அதன் பிரதிபலமான பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க, ஒரு பச்சை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க கட்சியை கைப்பற்றதுக்கு. சசிகலா வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு விஷயம் சொல்ல அனைத்து அனைவரும் ஒன்றிணைந்து தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஓபிஎஸ் தரப்பு தான் எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாகுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட சசிகலா அதை தான் பண்ண போகிறாங்க. எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அப்படி உருவாகும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்குன்றாங்க. எடப்பாடியோட சம்பந்தி ராமலிங்கம் சொல்கிறவர் வழக்கில் சிக்கிறார். அந்த வழக்கை பார்த்திங்கன்னா விஸ்வரூபப்பட்டுச்சுன்னா எடப்பாடி பழனிசாமியோட நிலைமையே வேறன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ மார்ச் மாதத்துக்குள்ளே ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குன்ற மாதிரி மனநிலையில் பார்த்திங்கன்னா எல்லாருமே இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, வேணாம் உருவாக்க வேணாம், அவங்கள உள்ளே கொண்டு வந்தாலும் பார்த்திங்கன்னா எல்லாருமே அவங்கள கும்பிடு போட்டு சசிகலா ஓபிஎஸ் கும்பிடு போட்டு அங்கிட்ட பக்கம் போடுவாங்க. நாம் எதிர்த்து நின்று பார்த்திங்கன்னா நம்மளை வெளியேற்றினா பரவாயில்ல, நம்ம இதுவே மக்கள்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு அனுதாப அலையை கிரியேட் பண்ணிடலாம்ன்ற மாதிரி மனநிலை தான் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கார். டெல்லி தான் இதை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஓட்டு கேட்டால் ஓட்டு குழுன்ற மாதிரி. ஸோ எப்படி இருந்தாலும் பார்த்திங்கன்னா பின்னாடி சந்திக்க போகிறோம் டெல்லி எதிர்த்தா. ஸோ அந்த பின்னாடி இந்த மாதிரி இருந்துட்டு போட்டோம், நம்ம பார்த்திங்கன்னா கூட்டணியில் போக வேணாம், சசிகலா ஓபிஎஸ் மினைக்க வேணான்ற மனநிலையில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கார். ஸோ விரைவில் பார்த்திங்கன்னா பொதுக்குழு கூட்டுறதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.